தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி ஆரம்ப காலத்தில் சில படங்கள் இவருக்கு வந்து சரியாக போகலை. ஆனாலும் கூட தன்னுடைய கலை தாகத்தை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத அவரே இயக்குனராக மாறி எடுத்த படம் தான் மிக மிக அவசரம் அப்படின்னு. அதாவது பெண் காவலரின் தியாகத்தை மையமாக கொண்டு அந்த படத்தை இயக்குனார். ஸோ அந்த படத்துக்கு விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்தாங்க. இப்போது அதே சுரேஷ் காமாட்சி அவர்கள் தன்னுடைய தயாரிப்பு கம்பெனியையும் பலப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி அவர் எடுத்த படம் தான் மாநாடு. அந்த படத்தோட வெற்றியை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. வெங்கட் பிரபுவும் நம்ம சிம்புவும் எஸ்ஜே சூர்யாவும் யுவன் சங்கர் ராஜாவும் வந்து ஒரு பெரிய அளவில் மேஜிக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த படம் கொடுத்த வெற்றியால் ரொம்ப உற்சாகமான சுரேஷ் காமாட்சி அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ரெண்டு படங்கள் தயாரிச்சுக்காரு. ரெண்டுமே தமிழ் சினிமாவை பெருமைப்படுத்தக்கூடிய படங்களாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ரெண்டு படங்களோட டைரக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தரமான டைரக்டர்ஸு. ஒருத்தர் நம்ம பாலா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா vanangaan படம் சூர்யா நடித்து பாதியில் ட்ராப் ஆன படம். அந்த படத்தை தான் சுரேஷ் காமாட்சி அவர்கள் அண்டர்டேக் பண்ணி அவர் வந்து தயாரிப்பாளராக மாறி அந்த படத்தை இப்போ எடுத்து முடிச்சுக்காரு. ஸோ டீசரே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் மிரட்டலாக இருக்குது. நிச்சயமாக பாலாவுக்கும் அருண் விஜய்க்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை அடையும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுரேஷ் காமாட்சி அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நான் சொன்ன படம் ஏழு மலை ஏழு கடல் அப்படிங்கிற படம். கட்டட தமிழ் ராம் இயக்கத்தில் nivin pauly, அஞ்சலி, குறிப்பாக சூரி மிக முக்கியமான சீரியஸான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிற படம். இப்போ இந்த ரெண்டு படங்களும் உலக அளவில் பல விருதுகளை வாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு படங்களும் கமர்ஷியலாக வேற லெவலில் கல்லா கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து வெறும் வெற்றி படங்களாக மட்டும் இல்லாமல் தரமான படங்களாகவும் தயாரித்து அதன் மூலம் வெற்றி பெறலாம் அப்படின்னு நினைக்கிற தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சியை நம்ம நிச்சயமாக பாராட்டியே ஆகணும். ஸோ இந்த vanangaan, ஏழுமலை ஏழு கடல் இந்த ரெண்டு படங்களும் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மாநாடு படத்தை விட மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும் அப்படிங்கிறத நாம் வந்து உறுதியாக அவருக்கு வந்து நம்ம வந்து வாழ்த்தணும்.